வணக்கம், நான் உங்கள் ரமேஷ். அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வாருங்கள், நமது பண்ணையில் நடக்கும் அன்றாட நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். எப்போவுமே நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இப்படி தான் ஒரு பிளாஸ்டிக் சாக்கு போட்டு அது மேலே அடர் தீவனமான முத்து சோளம் குத்த கொட்டி ஆடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சாக்கு மேலே தான் முத்துசோளத்தை கொட்டி கொடுத்துட்ருப்போம். அது என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் இறச்சி கீழே அந்த நம்ம பலகை அடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த கேப்பில் எல்லாம் பாதி கீழே சிந்திரும், தள்ளி விட்டுரும். அதுக்கு என்னடா வழின்னு பார்த்தோம். அந்த வழியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க அந்த வழி என்னன்னு பார்ப்போம். சரி, ரைட், ஓகே. ஒரு குறைந்த செலவில் ஒரு தீவன தொட்டியை தயார் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளாஸ்டிக் பைப்பு இருக்குது இல்லைங்களா, PVC pipe. இது வந்து 12 இன்ச்சு, அதாவது ஒரு அடி பைப்பு. அதோட டயா, அதோட ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 12 இன்ச்சு, ஒரு அடி இருக்கும். அதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 kg, 6 kg. அதாவது அதோடைய மொத்தம் பார்த்திங்கன்னா 6 kg. இது அப்படியே ரெண்டாக பொளந்துக்க வேண்டியதான் கரெக்டாக. இது மாதிரி ரெண்டாக பொளந்துட்டோம்னா பொளக்கிறதுக்கு வந்து ஒரு நம்மளே பொளக்கணுன்னாலும் பொளந்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெல்டரில் கரெக்டாக கொஞ்சம் அந்த கட்டிங்கில் கரெக்டாக இருப்பாங்க, அந்த லைனுக்காக வரும். ஃபஸ்ட்டு அந்த மார்க்கரில் வந்து அப்படியே ஒரு அரை பைப் அரை வட்டத்துக்கு பார்த்து கரெக்டாக கோடு லைன் பண்ணி கோடு போட்டுற வேண்டியதான். கோடை போட்டுவிட்டு அப்படியே ஃபுல்லாக ரெண்டாக கட் பண்ணி பொளந்துட வேண்டியதான். ரெண்டாக கட் பண்ணி பொளந்துட்டா இந்த மாதிரி இப்போ அது பார்த்திங்களா இப்படி தான் இருக்கும். அந்த ரெண்டு பைப்பையும் பொளந்துட்டா இப்படி தான் இருக்கும். இதில் தீவனத்தை கொட்டி நம்ம அடர் தீவனத்தை முத்துசோளத்தை கொட்டி ஆடுகளுக்கு தீவன தொட்டியாக பயன்படுத்திக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா அந்த தொட்டியை தான் இப்போ ரெண்டாக பொளந்தோம் ஒரு பைப்பை, ஒவ்வொரு பைப்பும் ஒரு இந்த பக்கம் ஒரு ஆஃபும் ஆப்போசிட்டில் ஒரு ஆஃபும் வச்சிட்டோம். முன்னாடி பார்த்தோன்னா தீவனத்தெல்லாம் உள்ளே தான் கொடுத்துட்ருப்போம். இப்போல்லாம் தீவனத்தையே இந்த வெளியில் இதில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பைப்பில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பைப்போட லென்த்து பார்த்திங்கன்னா மொத்தம் 20 அடி நீளம். 20 அடி நீளத்தை அப்படியே ரெண்டாக கட் பண்ணால் 40 அடி லென்த்துக்கு நமக்கு தீவன தொட்டி கிடச்சிரும். இந்த பைப்பு பார்த்திங்கன்னா 6500 வருது. 20 அடி நீளம், 6 kg, ஒரு அடி பைப்பு, அது 12 இன்ச்சு பைப்பு, 6500 ரூபா. அதை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜு ஒரு 500 ரூபா, மொத்தம் 7 ரூபா தான் செலவு. அதை கொண்டு வந்து ரெண்டாக பொளந்து நாம்ளே இப்படி வந்து நம்ம கட்டுக்கம்பி வச்சு நம்ம அந்த இது TMT rod இருக்கு இல்லையா, அந்த 6 mm ராடு பார்த்தா தெரியும். அதை அப்படியே அந்த அரை வட்டத்துக்கு வளைச்சி ஒரு 5 அடிக்கு ஒரு 3 அடிக்கு ஒரு அரை வட்டத்துக்கு வளைச்சி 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 அப்படியே வச்சு மேலே வந்து கட்டுக்கம்பி வச்சு கட்டிடுவோம். அது ஒரு தீவன தொட்டி ஆகிடுச்சா. இப்போ வந்து அடர் தீவனமாக இருக்கட்டும், நம்ம ஜாப் கட்டர் வாங்கின பிறகு ஜாப் பண்ணி வர வேலி மசாலு, அகத்தி, இது சவுண்டலுங்கிற மன்னிக்கணும், இது சூப்பர் நேப்பியர் எதுவாக இருந்தாலும் இப்படி கட் பண்ணி இந்த தீவன ஃபீடரில் தான் கொடுத்துட்ருக்கோம். முன்னாடி வச்சுருந்த தீவன தொட்டி பார்த்திங்கன்னா அந்த கேபின், ஆடோட கேபினுக்கு உள்ளே இருந்துச்சு. இப்போ அதை பயன்படுத்துறதில்ல. இப்போ இதை தான் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது நல்லாவே இருக்குது. செலவு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா இதே மாதிரி தீவன தொட்டி ரெடி பண்ணுன்னா 10 அடி தீவன தொட்டிக்கு எவ்வளோடா விலைன்னு பார்த்தா 10,000 அப்படி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா 40 அடி லென்த்து தீவன தொட்டி தயார் பண்ணவே 6,500 ப்ளஸ் ஒரு சார்ஜ் ஒரு 500, 7,000 தான். இது நமக்கு தெரிஞ்சால் நம்மளே கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ண தெரியலனா ஒரு வெல்டரை கூப்பிட்டோன்னா ஒரு 500 செலவாகும். 7,500 தான் செலவாகும். நீங்கள் இந்த ஒரு அடி பைப்பு, அதாவது 12 இன்ச்சு பைப்பு, ஒரு லென்த்து பைப்பு, 20 அடி பைப்பு இல்லை, ஒரு பைப்பு வந்து கம்பெனி பைப்பாக, அதாவது ஃபினோலெக்ஸு, அவான் பிளாஸ்ட்டு இப்படின்னு கம்பெனி ஐட்டத்தில் இந்த ஒரு லென்த்து பைப்பை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 18,000 ரூபாய் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரிஜினல் அது பிளாஸ்டிக்லேருந்து தயாரிக்கிறதுனால கம்பெனி பைப்பு, கம்பெனி ஐட்டங்கிறதுனால விலை 18,000 ரூபாய் வருது. இதுவே செகண்ட் குவாலிட்டி பைப்பு தான் நாம் வாங்கியிருக்கிறது. அதனால் இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒரு லென்த்து 20 அடி பைப்பு வெறும் 6,500 ரூபாய் தான் வருது. இது வந்து செகண்ட் குவாலிட்டி பைப்பு தான், இருந்தாலும் நல்லா உழைக்கும். ஏன்னா கேஜி 6 கேஜி போடுறோம் இல்லைங்களா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைப்பு உடையாது. நம்ம கொஞ்சம் வந்து ஆட்டு குட்டிங்களை மேலே ஏறாமல் பார்த்துக்கணும். நல்லா பாதுகாத்துக்கிட்டால் நல்ல லைஃப் வரும். உங்களுக்கு யாருக்காவது இந்த பைப்பு வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாங்கி பார்சல் சர்வீஸில் போட்டு விட்றோம். நீங்கள் பார்சல் சர்வீஸில் பைசா கட்டி பைப்பை வாங்கிக்கலாம். தேவை இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நல்ல எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக தான் இருக்குது. அதாவது ஒரு பைப்பாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது அரை பைப்பு, அதாவது 10 அடி நீளம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாங்கி பார்சல் சர்வீஸில் போட்டு விடலாம். நல்லா பார்த்துட்ருப்பீங்க. பைப்பு நமக்கு எல்லாருக்கும் நல்ல யூசேஜாக தான் இருக்குது. அதாவது இதை சுத்தம் பண்ணுறது ரொம்ப எளிது. ஒரு துணியை வச்சு ஈஸியாக தொடச்சி விட்டு போனாலே க்ளீன் ஆகிடும். அடுத்தது தீவனத்தை மாற்றி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா பயன்பாடாக இருக்குது. நான் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் நல்ல பயன்பாடாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 40 அடி நீளத்தோட தீவன தொட்டிக்கே வந்து வெறும் 6,500 தான் பைப்பே ஆகுது. அதனால் இது ஒரு பெரிய செலவு இல்லை. மற்ற தீவன தொட்டிலாம் நம்ம பார்த்தோம்னா அது வாங்குறதுக்கு 10,000, இப்போ போய் 10 அடிக்கே 10,000 15,000ம்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப காஸ்ட் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் எஸ்எஸ் மெட்டீரியலில் தான் தரோம், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியலில் தான் தரோம், துருப்பிடிக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன வாங்கினாலுமே சரி, ஆட்டு மூத்திரம் வந்து யூரியா கண்டென்ட் அதிகம் உள்ளது. அதில் அந்த ஈரம் பட்டாலே துரு பிடிச்சிரும். ஒரு 2-3 வருஷம்தான் தாக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் துரு பிடிச்சி வீணாக ஆரம்பிச்சிடும். அதனால் அதை வாங்கிறதுக்கு நமக்கு இந்த PVC வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். அதனால் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படியே நம்ம வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காதீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வீடியோவில் தெரிகிற ரவுண்ட் பட்டனில் தெரிகிற நம்ம லோகோவை ப்ரெஸ் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஆயிரும். அப்படியே பக்கத்தில் ரிலேட்டட் வீடியோ வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், அது அந்த வீடியோவும் பார்த்து உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருக்கும், அந்த வீடியோவும் பாருங்கள். நன்றி.